அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். அஸ்மத் குருப்பியோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் உத்தராயணம் ஹேமந்தருது மகர தை மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 7 பிப்ரவரி 2026. இன்று தேய்பிறை சஷ்டி நாள் முழுவதும் இருக்குது. சித்திரை நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்குது. நட்சத்திர யோகம் சரியா இல்லை. சூலநாம யோகம், கரஜி கரணம். இன்றைக்கு கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி விரதம் பூஜை எல்லாமே இன்றைக்கு தான். இன்றைய அகசு நாழிகை 29:01, தியாஜியம் நாழிகை 12:39. இன்றைய புண்ணிய திதி தை மாதம் தேய்பிறை ஷஷ்டி, நேத்திரம் 2, ஜீவன் 0. இன்றைய மகரலக்ன இருப்பு நாழிகை 0, வினாழிகை 59. சூரிய உதயம் காலை 6:40. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மிதுன ராசியில குரு பகவான் வக்ரநிலைமையில், சிம்ம ராசியில கேது, கன்னியா ராசியில சந்திரன், மகர ராசியில சூரியன் செவ்வாய் சுக்கிரன், கும்பராசியில புதன் சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று மாலை 4:01 துளாராசிக்குள் சந்திர பகவான் செல்கிறார். இன்று இரவு 10:01 கும்பராசிக்கு சுக்கிர பகவான் செல்கிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். இன்றையிலிருந்து 5ஆம் இடம் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாயிருது. ஸோ நம்ம வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்கள் இன்றிலிருந்து கண்டிப்பான முறையில் நமக்கு வந்து சேரும். மனசில் பயமாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இன்னைக்கு அந்த பயம் நீங்கி ஒரு தெளிவு நமக்கு ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மன யோகங்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலம், மிகப்பெரிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். எடுத்த காரியத்தை கொடுத்த நேரத்தில் உங்களால் செய்து முடிக்க முடியும். அதற்கேற்ற மாதிரியான உதவிகளும் உங்களுக்கு இன்றைக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் மகிழ்ச்சி உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் காணப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல ஒரு லாபம், ஒரு முன்னேற்றம் இன்றைக்கு ஏற்படும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தையுமே ரொம்ப அற்புதமாக, அழகாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட இன்றைக்கு விலகும். எந்த விஷயத்திலுமே ஒரு தெளிவான முடிவுக்கு நம்மளால் இன்றைக்கி வர முடியும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக இன்னைக்கு நடந்து முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையோடு நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் இன்றைக்கி நீங்கள் அணுகுவீங்க, செஞ்சு முடிப்பீங்க. தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் இன்று நிச்சயமான முறையில் வந்து சேரும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு உங்களுக்கு நிச்சயமான முறையில் கொடுக்கும். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தன முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். முயற்சிகள் வெற்றி பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுத்துட்டோம்னா குடும்பம் சார்ந்த பல விஷயங்கள், பல பிரச்சனைகள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தடைப்பட்டிருந்த வீடு கட்டும் பணி, வீடு, மண்மனை யோகங்கள் எல்லாமே ஒரு பெரிய அனுகூலத்தை, ஒரு பெரிய மாற்றத்தை நமக்கு இன்றைக்கு கொடுக்க போகிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு சில நல்ல காரியங்கள் இன்றைக்கி நல்லபடியாக நமக்கு நடந்து முடியும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி, முன்னேற்றம் காணப்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. கன்னியாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு பொன்னாள் அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே லாபாதிபதி நம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நாள் என்பது ரொம்பவே சிறப்பான ஒரு நாள். தைரியமாக தன்னம்பிக்கையோட இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்ளலாம். எல்லா விதமான நலமும் வளமும் ஒரு செல்வமும் இன்றைக்கி உங்களுக்கு வந்து சேரும். புதிய மாற்றங்களுக்கான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். தடைபட்டிருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நமக்கு இன்றைக்கி நடந்து முடியும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலம் காணப்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள், இன்றைக்கு மாலை வேளைக்கு மேலே நம்ம ராசிக்கு சந்திர பகவானுடைய வருகையானது அமைந்திருக்கிறது. நம்ம ராசிநாதன் இன்று இரவு 5ஆம் இடத்திற்கு மாற்றம் பெறுகிறார். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். நண்பர்கள் உறவினர்களால் ஒரு பெரிய அனுகூலம், பெரிய மாற்றங்கள் இன்றைக்கு உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மன யோகங்கள் உண்டாகும். கல்வியில் ஒரு ஏற்றம் முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சக ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள் இன்றைக்கு அனுகூலத்தை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட விலகும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல மேம்பாடு இன்றைக்கு காணப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, லாபஸ்தானம் பலம் பெறுறது. 5ஆம் இடம் ரொம்ப பலம் பெறுறது. ஏற்கனவே சனி பகவான் பார்க்கிறார், செவ்வாய் பார்க்கிறார், இன்னிலேருந்து சந்திரனும் பார்க்க போகிறார். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய உன்னத நாளாக இன்றைய நாளானது நமக்கு அமைந்திருக்கும். மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். மிகப்பெரிய முன்னேற்றங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்கு இன்னைக்கு காத்துருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். ஒரு பெரிய கடன் இன்னைக்கு நீங்கள் அடைப்பீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை நீங்கும். பெரிய மாற்றங்கள் இன்றைக்கு நிச்சயமான முறையில் நமக்கு வந்து சேரும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஒரு அற்புதமாக இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையோடு உங்களால் எந்த காரியத்தையும் அணுக முடியும், செய்ய முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு மாலை வேளை வரை நமக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கணும். அதே வேளையில் ராசிநாதனுடைய இருப்பு, ராசிக்கு சுக்கிரன் வரர், இன்னைக்கு ஒரு சுகாதிபதி, யோகாதிபதி, பாக்யாதிபதி வரர். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து நமக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் கும்பராசியோ அல்லது கும்ப லக்னமோ நமக்கு ஒரு நன்மையை நிச்சயமான முறையில் கொடுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள், தடைகள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். மீனராசி அன்பர்கள், இன்றைக்கு சந்திராஷ்டமம் மாலை வேளைக்கு மேலே தொடங்குறது. உங்கள் ராசிக்கு சந்திரன் 5 குடையவர். அதனால் சந்திராஷ்டமத்தினால பெரிய உங்களுக்கு ஒரு சிக்கல்கள்லாம் எதுவும் வராது, தைரியமாக இருங்கோ. குரு பார்வை வேறு வந்துடுறது 8ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல நாள் இன்றைக்கி. நிச்சயமாக எந்த காரியத்தையும் உங்களால் நல்லபடியாக செய்ய முடியும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். தடைகள் அனைத்தும் விலகும். யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்களுக்கான ஒரு நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுக்கும் முயற்சிகள் அனைத்தையும் திட்டமிட்டு அழகாக செய்வீங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் அனுகூலத்தை கொடுக்கும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.